எல்லோருக்கும் ஸ்தோத்திர. காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். கண்ணீர் சிந்தும் நேரத்தில் தாயுமானீரே, காயப்பட்ட நேரத்தில் நீர் தகப்பனானீரே, என் அம்மாவும் நீரே, என் அப்பாவும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாம நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாம நான் வாழ முடியாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இரவுக்கு பின் பகலையும் குளிருக்கு பின் வெயிலையும் தருகின்ற தேவன் உன் துக்கத்திற்கு பின் சந்தோஷத்தையும் நிச்சயம் உனக்கு தருவார். ஹல்லேலூயா. வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில் தேவ பிள்ளைகளை சொல்லுவீங்களா, என்னுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஹல்ல என் வீட்டில், ஹல்ல குடும்பத்தில் என் துக்கம் சந்தோஷமாய் மாறும். என் துக்கம் சந்தோஷமாய் மாறும். என் துக்கம் சந்தோஷமாய் மாறும். என்னுடைய பலவீனம் பலவானாய் மாறும். எல்லா சாபங்களும் ஆசீர்வாதமாய் மாறும். ஹல்லேலூயா. வாயினால் அறிக்கிடுங்க தெய்வ பிள்ளைகளை. எப்படி பாருங்க, இரவும் பகலும் மாறி மாறி வருகிறதோ, குளிருக்கு பின் வெயில் வருகிறதோ, அதே மாதிரி பாருங்க, உங்கள் துக்கத்திற்கு பிறகு ஒரு சந்தோஷம் நிச்சயமாக வச்சிருக்கிறார். அல்லையிலே சோர்ந்து போகாதங்க தேவ பிள்ளைகளை, சோர்ந்து போகாதங்க. ஹல்லேலூயா. எங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், எங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். கலங்கிடவே மாட்டோம், நாங்கள் கலங்கிடவே மாட்டோம். என் பாடல் பாடுங்க. ஹல்லேலூயா. எங்கள் துக்கம் சந்தோஷம் மாறும். திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாளும் விட மாட்டார். தாங்கிடும் பலன் தருவார். தப்பிச் செல்ல வழி செய்வார், நீ தப்பிச் செல்ல வழி செய்வார். கலங்கிடவே வேண்டாம், நீ கலங்கிடவே வேண்டாம், என் இயேசு கைவிட மாட்டார். வாய் திறந்து சொல்லுங்க, இப்போ இருக்க இந்த பிரச்சனை எனக்கு மாறும், இந்த துக்கம் சந்தோஷமும் எனக்கு மாறும். வீட்டில் சமாதானமே இல்லை, ஆனால் சமாதானம் கர்த்தர் கொடுக்க போகிறார். என் வீட்டில் பணமே இல்லை, கர்த்தர் பணம் கொடுக்க போகிறார். அல்லேலூயா. கடன் பிரச்சனை மாற போகிறது, வியாதி சுகமாக போகிறது. அல்லேலூயா. எங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாற போகிறது.
சொல்லி அறிக்கையிடுங்க தேவ பிள்ளை. காலையில் எழும்புங்க, ஜெபிங்க, துதிங்க, தேவனோடு கூட சஞ்சரிங்க. ஹல்லேலூயா. நன்றி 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 என்று சொல்லுகிறோம் நாதா, உமை நாவாலே துதிக்கிறோம் நாதா. நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, கடந்த நாட்கள் காத்தீரே நன்றி ராஜா, புதிய நாளை தந்தீரே நன்றி ராஜா, புதிய நாளை தந்தீரே நன்றி ராஜா, புதிய நாளை தந்தீரே நன்றி ராஜா. நன்றி என்று சொல்லுகிறோம். அதிகாலை நேரம் தட்டி தட்டி எழுப்பி புது கிருபை தந்தீரையாம். ஆனந்த மழையில் நனைத்து நனைத்து தீனம் நன்றி சொல்ல வைத்தீரையா. அல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எழும்புங்க தேவ, செபிங்க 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 செபிங்க. காலை வேளை செபிங்க செபிங்க செபிங்க. பரிசுத்த ஆவி உங்க வீட்டில் அசைவாடுகிறார். ஹல்ல, என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு உத்தரவு கொடுத்து நீ அறியாத எட்டமான பெரிய காரியங்களை செய்வேன்னு சொல்றாரு பாருங்க. என்னை நோக்கி கூப்பிட மாட்டாயா? என் மகனே, என் மகளே, என்னை நோக்கி கூப்பிட மாட்டாயா? நான் உனக்கு அறியாததும் எட்டாதமான பெரிய காரியங்களை செய்வேனே. நீ காலை வேளையில எழும்பி செபிக்க மாட்டேக்கியே, பகலெல்லாம் யார் யாரையோ கூப்பிட்டு உன் குறைகளை சொல்லி கொண்டு இருக்கியே, இந்த காலை வேளையில நோக்கி கூப்பிட மாட்டாயேன்னு சொல்லி பரிசுத்த ஆவி உங்களோடு கூட இடைப்பட்டு கொண்டு இருக்கிறார். சபலவரி கதூரி கரவா. ஹல்லேலூயா, ஹல்லே. எலும்பு சீயோனை வல்லமை தரித்துக்கொள். இவக்கரவா. காலைதோறும் பாருங்க, அவருடைய கிருபை புதியது பாருங்க. புது கிருபை பெற்றுக்கொள்ளுங்க, புது ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க, புது பலனை பெற்றுக்கொள்ளுங்க. அதுதான் அவர் கர்த்தர் அழைக்கிறாரு, கூப்பிடுறாரு, வா செபி என் பார்த்து வான்னு சொல்றாரு பாருங்க. அல்லது பொல்லாப்பு நிறைந்த உலகத்துல, பொல்லாத மக்கள் நிறைந்த உலகத்துல, எந்த நேரம் ஆபத்துன்னு வராத, எப்போ ஆபத்து வர தெரியாத இடத்துல வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அதிகாலை வேளையில குடும்பத்தை அவருடைய பாதத்துல வைங்க. ஹல்லேலூயா. ஏசப்பா, இந்த காலை வேளையில என் குடும்பங்களெல்லாம் உங்க பாதத்தில் ஒப்பு கொடுக்குறேன், ஒரு ரத்தத்தில் ஒப்பு கொடுக்குறேன், உன்னமாருடைய மறைகளை ஒப்பு கொடுக்குறேன், நீங்க பொறுப்படுத்திக் கொள்ளுங்கப்பா. தீபக்கரவா சந்தலதி கதூரி கரவா. ஹல்லேலூயா. ஹலோ, நீங்க அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். ஹல்லேலூயா. யோசேப்பை பாருங்க, அழ அழ வச்சாங்க. அல்ல, யோசேப்பை பற்றி சொல்லாத நாள் ஒரு நாள் இல்லை பாருங்க. யோசேப்பை அழ அழ வச்சாங்க, கதற கதற வச்சாங்க. யாரு கூட பிறந்தவங்க தான் பாருங்க. ஒரு தகப்பனுக்கு பெற்ற ஒரு தகப்பனுக்கு பிறந்த பிள்ளைகள் தான் பாருங்க. ஹல்லேலூயா. கதற கதற வச்சாங்க, அழ அழ வச்சாங்க, குள் தூக்கி போட்டாங்க பாருங்க, எடுத்தாங்க, விற்று போட்டுட்டாங்க. 20 காசு விற்று போட்டு என்ன சிரிப்பு, என்ன சந்தோஷம் அவங்களுக்கு. ஹல்லேலூயா. விற்று போட்டாச்சு. இவன் கண்ட சொப்பனை எப்படி நடக்குன்னு நம்ம பார்ப்போம். இவன் எப்படி அவன் அப்பாவோட இருந்து பேசிக்கிட்டு இருப்பான்.
இனி அவன் என்ன செய்வான்னு பார்ப்போம். என்ன சிரிப்பு பாருங்க, என்ன சந்தோஷம். யோசேப்பு அழுதுருப்பார், கெஞ்சிருப்பார், என்னை வித்துறாதங்க, நான் என்ன பாவம் செஞ்சேன், இப்படி விற்று எவ்வளோ கொடுமை யோசித்து பாருங்க. அத்தனை பேரும் சேர்ந்து ஒரு மனிதனை அப்படியே விற்று போட்டுட்டாங்க. எவ்வளோ ஒரு வேதனை பாருங்க. இன்னைக்கு அல்லேலூயா, நீங்கள் அழுது புலம்பிக் கொண்டு இருக்கலாம், உலகம் சந்தோஷப்படலாம், நீங்கள் துக்கப்படுவீர்கள். அல்லேலூயா. ஆனாலும் துக்கம் சந்தோஷம் மாறும். அல்லேலூயா. யோசேப்புடைய துக்கத்துக்கு சந்தோஷம் மாற்றவில்லையா? விற்று போட்டுட்டாங்க. கதற கதற அள வச்சாங்க, கதற கதற அடித்தாங்க பாருங்க. அதில் அழுதுருப்பான், புலம்பியிருப்பார். அவருக்கு அன்னைக்கு அழுக, அன்னைக்கு துக்கம், அன்னைக்கு சந்தோஷம் இல்லை அவருக்கு. இவங்களுக்கு ஒரே சந்தோஷம், ஒரே ஹாப்பி. நம்ம நினச்சதை சாதிச்சிட்டோம், இனி அவ்வளோதான் யோசேப்பு. என்ன சந்தோஷம் அவங்களுக்கு, என்ன ஆர்ப்பாட்டம். தகப்பனை வந்து போய் சொல்லிட்டாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மிருகானு பச்சிது போட்டுன்னு சொல்லி போய் சொல்லிட்டாங்க பாருங்க. யோசேப்பு முடிஞ்சான், யோசேப்பு சரித்திரம் முடிந்தது. அவன் எங்கே போகிறான், என்ன பண்ண போகிறான்னு தெரியாது. முடிஞ்சான்னு நினச்சி ஒரே சந்தோஷத்தில் வந்துட்டாங்க. தகப்பன் வந்து போய் சொல்லிட்டாங்க. சபலதர கத்தூரி கரவா. ஹலோ. அன்னைக்கு அழுதார் யோசேப்பு, புலம்புனார். ஆனால் பாருங்க, அவருடைய துக்கம் சந்தோஷமாய் மாறினது. இன்னைக்கு நீங்கள் அழுது கொண்டு இருக்கலாம், புலம்பி கொண்டு இருக்கலாம். இன்னைக்கு ஒரு கூட்டம் உங்களை பார்த்து சந்தோஷப்படலாம். இது வேணும், இதுக்கு மேலே வேணும், நீ பண்ண தப்பு. ஹல்லேலூயா. ஒரு கூட்டம் உங்களை பார்த்து சிரித்து கொண்டு இருக்கலாம். எனக்கு கூட பிறந்தவங்களை பார்த்து சிரிக்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோசேப்புடைய துக்கம் சந்தோஷமாய் மாறினது போல உங்களுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. என் கணவன் படுத்த படுக்கை இருக்கும் பொழுது உலகம் சந்தோஷப்பட்டது. சிரித்தார்கள், ஏளனம் பண்ணினார்கள். எது வேணும், இதுக்கு மேலே வேணும்னு சொல்லி என்ன சிரிப்பு, என்ன கொந்தளிப்பு, என்ன பரியாசம் அங்கேயா. ஹல்லேலூயா. எதுவுமே பேசலை, அழுத ஆண்டவர் சமூகத்தில் அழுதேன், புலம்புனேன், உலகம் சந்தோஷப்பட்டுச்சு. ஹல்லேலூயா. இது வேணும், இதுக்கு மேலே வேணும்னு சொல்லி கேலி பண்ணி சிரிச்சாங்க. ஹல்லேலூயா. நான் துக்கப்பட்டேன். இன்னைக்கு துக்க சந்தோஷம் மாறிட்டு. இன்னைக்கு அநேகருக்கு ஆசீர்வாதமாக என்னை கர்த்தர் மாற்றி விட்டார். இன்னைக்கு பார்க்குறவங்களுக்கு ஒரே எரிச்சலாக இருக்குது, பொறாமையாக இருக்குது. அவ்வளோதான் முடிஞ்சான்னு சொல்லி நினச்சோம், நம்ம சந்தோஷப்பட்டோம். ஹல்லேலூயா. ஆனால் இன்னைக்கு கர்த்தர் அவளுக்கு அபிஷேகத்தை ஊற்றி யூடியூப் செய்து போட வச்சிருக்காரு. ஊழியம் விரிவடையுது. அல்ல அநேக ஆத்துமாக்களுக்கு அவர் செபிக்கிறான்னு சொல்லி பாருங்க. இன்னும் ஒரு கூட்டம் எரிச்சலாக தான் இருக்குது.
ஹல்லேலூயா. எனக்கு அதை பற்றி தேவையில்லை. ஹல்லேலூயா. என்னுடைய துக்கத்தை கர்த்தர் இன்னைக்கு சந்தோஷம் மாற்றி விட்டார். என்னுடைய வாஞ்செல்லாம் பாருங்கள், ஊழியம் பண்ணணும், ஊழியம் பண்ணணும், தேசத்துக்காக செபிக்கணும், ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணணும், ஜனங்க நரகத்துக்கு போகக்கூடாது, எப்படியாவது சுவிசேஷம் அறிவிக்கணும் தான் எனக்கு ஒரே வாஞ்சை பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனால் கர்த்தர் இன்னைக்கு அதை திறந்த வாசல் கர்த்தர் எனக்கு கிருபையாக கொடுத்தா. ஹல்லேலூயா. அன்னைக்கு இருந்த துக்கம் இன்னைக்கு சந்தோஷமாக கர்த்தர் என்னை மாற்றி விட்டா. இன்னைக்கு அது மாத்திரமல்ல, அநேகருடைய துக்கத்தை சந்தோஷம் மாற்றும்படியே கர்த்தர் பயன்படுத்துகிறார். ஹல்லேலூயா. எனக்கு வருகிற பாருங்க ஃபோன் கால், எனக்கு வருகிற வாய்ஸ் மெசேஜில் பாருங்க, ஹல்லேலூயா, ஃபோன்களில் செபிக்க நேரில் அப்படியாய் கர்த்தர் என்னை அநேகருக்கு பிரயோஜனமாய் என்னை மாற்றி விட்டார். அன்னைக்கு அழுதேன், புலம்புனேன், உலகம் சந்தோஷப்பட்டுச்சு, சிரிச்சாங்க. ஹல்லேலூயா. துக்கப்பட்டேன். ஆனால் இன்னைக்கு என் துக்கம் தேவனுக்காக ஊழியம் செய்ய முடியாய் அந்த துக்கம் சந்தோஷமாக எனக்கு மாறிற்று. என் தேவனை நான் ஸ்தோத்தரிக்கிறேன், அவரை துதிக்கிறேன். தகுதியில்லாத எனக்கு, ஹல்லேலூயா, பைத்தியமாகிய எனக்கு கர்த்தர் இந்த கிருபையை கொடுத்தார். ஹல்ல, இரவுக்கு பின் பகலையும் குளிருக்கு பின் வெயிலையும் தருகின்ற தேவன் உன் துக்கத்திற்கு பின் சந்தோஷம் நிச்சயம் உனக்கு தருவார். சோர்ந்து போன மகளே, மகளே எழும்பு, கர்த்தர் துக்க சந்தோஷம் மாற்றப் போகிறார். என் பிள்ளை ரட்சிக்கப்படும், என் கணவர் ரட்சிக்கப்படுவார், என் பிள்ளைகள் நன்றாய் இருப்பார்கள், என் பிள்ளை அற்புதம் அடையாளம் முத்திரை மோதிரம், என் வியாபாரம் செழித்தோங்கும், என் தொழில் செழித்தோங்கும், என் பிசினஸ் செழித்தோங்கும். கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான். காலை வேளை விசுவாசம் அறிக்கையிடுங்க தேவ பிள்ளைகளே, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் இயேசுவின் நாமத்தினால. சபலவரிக்கரவா. அப்படியே என்னை கர்த்தர் அழ வச்சுக்கிட்டே இருந்தார். இல்லை பாருங்க, அல்ல அழுத, கொஞ்ச நாள் உட்காந்து அழுத, கணவர் இறந்துட்டாங்கன்னு சொல்லி புலம்புனேன். அல்ல கர்த்தர் என்னை அப்படியே விடலை. அபிஷேகத்தை ஊற்றி நான் பெற்றுக்கொள், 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 பெற்றுக்கொள் மகளே, அபிஷேகத்தை பெற்றுக்கொள். அநேகருக்கு பிரயோஜனமாய் கர்த்தர் மாற்றினார். சபல இன்னைக்கு கர்த்தர் உங்க மேலே அபிஷேகத்தை ஊற்றி அந்த துக்கம் சந்தோஷமாய் மாறும். சபல வரிக்காரப்படி அழுது புலம்பிக் கொண்டு இருக்கீங்க. உலகம் சந்தோஷப்பட்டு கொண்டு இருக்கிறது. இது வேணும், இதுக்கு மேலே வேணும். அந்த வியாதியிலால வந்த பாடுகள் தாங்க முடியல உங்களுக்கு. ஒரு கூட்டம் உங்களை பார்த்து சிரிக்கிறது. கடன் வந்ததுனால ஒரு கூட்டம் உங்களை பார்த்து சிரிக்கிறது. சபல வரிக்கா தோரபிக்கார. என்ன துக்கமாக இருந்தாலும் இந்த காலை வேளை துக்கம் சந்தோஷமாய் மாறும். சபலவதி கதோரிபிக்கரம். அதிசயம் நடக்கும், அற்புதம் நடக்கும். யோசேப்பை கர்த்தர் அப்படியே விட்டுட்டாரா? இல்லை பாருங்க, உயர்த்தி காட்டினார். அவனுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறிற்று.
இன்னைக்கு உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் இயேசுவின் நாமத்தினால். ரீவாக்கரபோடைய வல்லமை இறங்கட்டும் ஏசப்பா. இந்த காலை ஜெபத்தில் கர்த்தரின் தோட்டத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் ஏசப்பா அவங்க ரத்தத்தில் ஒப்பு கொடுக்குறப்பா. அப்படி துக்கம் சந்தோஷமாக வரட்டும். அழுது புலம்பிக்கிட்டு இருக்காங்கப்பா. உலகம் ஆமென் சந்தோஷப்படுகிறது, அவங்க துக்கப்படுறாங்கப்பா. ஆனாலும் உடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும் வசனம் சொல்லுதுப்பா. சந்தோஷமாய் மாறட்டும். உடைய துக்கம் சந்தோஷமாய் மாறட்டும். பலவீனம் பலவானாய் மாறட்டும். சுகவீனம் சுகமாய் மாறட்டும். தரித்திரம் ஆசீர்வாதமாய் மாறட்டும். அல்லேலூயா. சமாதான வீட்டில் பெருக்கெடுத்து ஓடட்டும். இயேசுவை என்ன நிலைமையில உட்காந்து இப்பொழுது அழுது புலம்புகிறாங்களோ, அதில் துக்கப்படுறாங்களோ, அந்த காரியத்தில் நீங்கள் சந்தோஷத்தை கட்டளையிடுங்க ஏசப்பா. நான் செபிக்கிறேன், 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 செபிக்கிறேன்ப்பா. ஒவ்வொருவருக்காக நான் செபிக்கிறேன். யார் யார் இந்த வீடியோ கேட்காங்களோ, இந்த சத்தம் எங்கெல்லாம் தொனிக்குதோ அங்கெல்லாம் அந்த பிள்ளையுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால். சந்தன திக்காரமா குடும்பங்கள் குறந்து போடுற மனுஷ ஆவிகளை கட்டி போடுகிறேன். எல்லா மந்திரங்கள் பில்லி சூனியங்கள் எல்லாம் எரிஞ்சு போகட்டும் இயேசுவின் அக்கினி. மரண கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. தரித்திர கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. கதற கதற அடிக்கிற மனிதர்கள் மத்தியில உம்முடைய பிள்ளைகளை உயர்த்தி காட்டும். அக்கினி இறங்கட்டும் ஏசப்பா. அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்க. துன்மார்க்கருடைய கொம்புகளை வெட்டுகிறேன் இயேசுவின் நாமத்தினால். துன்மார்க்கிற வாசத்தில் போய் மிதித்து போடுகிறேன் இயேசுவின் நாமத்தினால். சப போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பா. உன்னோடு யுத்தம் பண்ணினவர்கள் ஒன்றுமில்லாமல் இல்பொருளை போவார்கள். வல்லமை இறங்கட்டையா. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், உம்முடைய இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதியும். உம்மை தேடுற பிள்ளைகள் மகிழ்ந்து களி கூறுவார்களாக. எல்லா வியாதி கட்டுகளை உடைக்கிற இயேசுவின் நாமத்தினால. கணவன் மேலே, மனைவி மேலே, பிள்ளைகள் மேலே, வருமானத்தில், வாகனத்தில், வீட்டில், சிலிண்டரில் வைக்கப்பட்ட எல்லா கட்டுகளையும் உடைக்கிற இயேசுவின் நாமத்தினால். சபலவதி கதூரிக்கிறவா கத்தரை தேட விடாதபடி திசை திருப்புற ஆவிகளை எரிக்கிற இயேசுவின் அக்கினினால. எலியாவின் தேவன் இறங்குவீராக, எலியாவின் தேவன் இறங்குவீராக. வல்லமாய் அக்கினி கரவசாலதோரி கரவசபரிக்கரவ. அதிசயம் நடப்பதாக, அதிசயம் நடப்பதாக. வாத கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு நேரிடாது. ஒரு வழியை அந்த ஏழு வழி ஓடி போவானாக இயேசுவின் நாமத்தினால. அதிசயம் நடக்கட்டும் ஏசப்பா. உடைய கண்ணீரை துடைங்க ஏசப்பா. எந்த நிலைமையில இருந்தாலும் அம்மேன் துக்கம் சந்தோஷமாய் மாற கடவுது இயேசுவின் நாமத்தினால். இயேசுவின் நாமத்தில் அற்புதம் நடப்பதாக. இயேசுவின் நாமத்தில் சத்தம் எங்கெல்லாம் தொனிக்குதோ அங்கே பிசாசு ராஜ்யம் எரிவதாக. பய தேவனுடைய பிள்ளைகள் சந்தோஷப்படட்டும், கெம்பீரிப்பார்களாக. எல்லா கட்டுகளும் உடைஞ்சதுக்காக ஸ்தோத்திரம் ஐயா. இந்த பகலெல்லாம் உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்து கொடுப்பதற்காக ஸ்தோத்திரம். கோடி கோடி நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. அறிவாக்கிறவ கர்த்தருடைய சத்தம். அல்லேலூயா. அக்னி சோலைகளை பிளக்கும் அந்த சத்தம் எங்கெல்லாம் தொனிக்குதோ அங்கெல்லாம் பிசாசு ராஜ்யம் எரிவதாக. சந்தலதி கத்தூர் ரவிக்கரவா ரீக்கர ஊதிக்கர உஷவலது. மீண்டும் மீண்டும் செபிக்கிறேன். பகலெல்லாம் பாதுகாத்து கொள்ள ஏசப்பா. செபிக்க வையும், துதிக்க வையும், பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யும் ஏசப்பா. நீ பரிசுத்தர், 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 பரிசுத்தர். செபாவி ஊற்றி ஊற்றி செபிக்க வைங்க. கணவன் சண்டை எரிஞ்சு போவதாக இயேசுவின் நாமத்தில். ஒரு மனம் வீட்டில் உண்டாகட்டும். இப்படி பிள்ளைகள் போகிற வர்ற இடமெல்லாம் பலத்த பாதுகாப்பு இறங்கட்டும். தூதர் பண்ணி இறங்கட்டும். அதிசயம் நடப்பதாக. திறக்காத கதவு திறக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தில். வழி திறந்து கொடு, வழி நடத்தும். இயேசு ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.